இன்றைக்கி நமக்கு வந்து வெள்ளரி பழம் கிடச்சிது. அதை வச்சு நம்ம ஜூஸ் போட்டால் சில பேருக்கு பிடிக்காது. கட் பண்ணி சாப்பிடும்போது ஸ்வீட் இருக்காது. ஸோ நம்ம வெல்லம் போட்டு அதை எப்படி டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லான்னு பார்ப்போம் வாங்க. இந்த மேல் பக்கம் இருக்கிறத எடுத்துடலாம், தோலையும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு கட்டி வெல்லத்தை நான் நல்லா சீவி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மத்து போல் ஏதாவது ஒரு மத்து இருந்தால் கடையலாம், இல்லாட்டி ஒரு குழிக்கரண்டி வச்சு நல்லா மேஷ் பண்ணுங்கள். நல்லா வந்து மேஷ் பண்ணால இந்த மாதிரி வந்துடும். சாப்பிட்டு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வெல்லம் போடலாம். வெள்ளரிப்பழ பல்ப்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. வெல்லம் போட்டது ரொம்ப டேஸ்டானது. அதே சமயத்தில் உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு உன்னதமான பழம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.